கார் ரேஸில் வென்ற அஜித்குமாருக்கும் அரசியல் களத்தில் செயல்படவிருக்கும் விஜய்க்கும் வாழ்த்து தெரிவித்து நடிகர் அருண் விஜய் பேசனில் பேஷன் நடிகர் அஜித்தை பாலோ செய்வதாகவும் அரசியலில் பொலிட்டிக்கல் நடிகர் விஜயை பாலோ செய்வதாகவும் நடிகர் அருண் விஜய் நிகழ்ச்சி கலந்த பேட்டி. ரெட்டத்தல கதை சவாலாக இருந்தது, இந்த படத்தின் தான் நடித்தது மகிழ்ச்சி என அருண் விஜய் தெரிவிப்பு. அருண் விஜய், சித்தி இட்னானி, தன்யா ரவிச்சந்திரன், ஹரீஷ் பெரடி, யோகேஷ் சாமி, ஜான் விஜய் உள்ளிட்டோர் நடித்துள்ள படம் ரெட்டத்தல. கிரிஷ் திருக்குமரன் இயக்கியுள்ள இப்படத்துக்கு சாம் சி எஸ் இசையமைத்துள்ளார். பிடிஜி யூனிவர்சல் சார்பில் பாபி பாலச்சந்திரன் தயாரித்துள்ளார். டிசம்பர் இருபத்தைந்து இம் தேதி வெளியாகும் இப்படத்தின் செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை அவிநாசி சாலையில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெறுகிறது. படம் பற்றி நடிகர் அருண் விஜய் பேசும்போது, இந்த படத்தின் கதை என்னை வெகுவாக கவர்ந்தது. மேலும் எனக்கு சவாலாக இருந்தது. அப்போதே நான் இதில் நடிக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டேன். இந்த படத்தின் முக்கிய தூணாக இருந்தது எடிட்டர் ஆண்டனி. படம் படுவேகமாக இருந்தது. அதை சரியாக கட் செய்து கொடுத்துள்ளார். நடிகை சித்தி இத்னானி தனது முழு உழைப்பை கொடுத்துள்ளார். இந்த படத்தில் அதிக ஆக்ஷன் காட்சிகள் இருக்கின்றன. அது நன்றாகவே வந்துள்ளது என்றார். நடிகை சித்தி இட்னானி கூறுகையில், இந்த கதையில் நடித்தது தனக்கு மகிழ்ச்சி. தன்னுடன் நடித்து அனைத்து சக கலைஞர்களுக்கும் தனது நன்றியை தெரிவிப்பதாகவும் எனவும் அதிக ஆக்ஷன் காட்சிகள் நிறைந்து முழுக்க முழுக்க ஹாலிவுட் படமாக வந்துள்ளது எனவும் இந்த கிறிஸ்துமஸ் தங்களுடைய படக்குழுவிற்கும் பொதுமக்களுக்கும் மற்றும் ரசிகர்களுக்கும் இரட்டை தல கிறிஸ்துமஸ் ஆகஸ்ட் இருக்கும் என தெரிவித்தார்.
வந்து I think all the technicians have given their best and actors. So இதில் வந்து ஒரு ஆன்சாம்பிள் காஸ்ட்டாக பெரிய ஸ்டார் காஸ்ட் இருக்கு. கன்னடாலேருந்து ஒருத்தர், அவர் ஹீரோ, அவர் தான், அவரும் ஒரு ஆன்டகனிஸ்டாக ப்ளே பண்ணுறாரு. அப்புறம் ஜான் விஜய் அவரும் ஒரு ஒரு சைடு என்டர்டெயின் பண்ணுவார். அவர் கேரக்டர் எப்போதும் அவர் கொடுக்குற கேரக்டரை ஒரு எக்ஸல் பண்ணுவார். இந்த படத்துலையும் அவரோட கேரக்டர் பெருசாக பேசப்படும். And Siddhi Idnani, and she has done a wonderful job இந்த ஃபிலிம். நீங்கள் படம் பார்க்கும்போது, ஏன்னா இது ஒரு லவ் முக்கிய புள்ளியாக இருக்கும், காதலுன்றது. ஸோ அதை சுற்றி என்ன நடக்குது, எப்படி கதை நகர்றதுன்றது தான் அந்த கதையோட அம்சம். அண்ட் மற்றபடி we are very very excited. And நிச்சயமாக இந்த படம் உங்கள் எல்லாருக்கும் பிடித்த மாதிரியான ஒரு படமாக இருக்கும். அண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் given our best for a theatrical experience. ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் தியேட்டரில் உட்காந்திங்கன்னா கம்ப்ளீட்டாக நீங்கள் மறந்து வேற ஒரு உலகத்துக்கு கொண்டு போகிற அளவுக்கு குமரன் திருக்குமரன் சார் பண்ணியிருக்காரு. So I think I thank Thiru sir for giving this film for me, and I am really excited. Thank you. So ground promotions நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம்னு நினச்சோம். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஒரு படத்துக்கு.